நான் உருண்டை வடிவமானவன், கருப்பு நிறம், கடுகை விட பெரியவனாக்கும், காரச்சுவை உடையவன், கடும் சளி விரட்டுவேன், நீர் ஒழுகும் ஜலதோஷத்தை நொடியில் விரட்டிடுவேன். யோசித்தால் சொல்லிவிடலாம் நான் யார் என்று. வெரி குட், கிளாப் பண்ணிக்கிங்க. ஓகே ஓகே, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட், சிவந்தது என் மேனி, சுவையிலோ காரம் மிகுதி. டேய், பாத்துட்டீங்களாடா? Okay okay okay, super, clap பண்ணு. ஓகே, நெக்ஸ்ட், கிருமிகளுக்கு நாசினி நான். நோ நோ, வெயிட் பண்ணு. என் நிறம் மஞ்சள், எழில்மிகு கிழங்கு நான். நல்லெண்ணையும் நானும் சேர்ந்தால் நாள்பட்ட புண்களையும் நடுங்கியோட செய்வேன். Very good, very good, clap. Next, அழகுக்கு மட்டுமின்றி அன்னை கை சமையலுக்கும் அருந்துணை நான். அடடா, இன்னுமா தெரியவில்லை? அறிந்து கொள்ள உதவும் குறிப்பு மேலே. அழகுக்கு மட்டுமன்று, அழகுக்கு மட்டும் கிடையாதுடா, அது சமைக்கிறதுக்கும் அந்த இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். No no, very good, மஞ்சள். அது கிழங்கு வகை, மஞ்சள் தான். கிளாப் பண்ணு. வரும் வரும் தங்க. நெக்ஸ்ட், சீரகம் என்னை விட சிறிது, எனது நிறம் பச்சை. Very good. Okay, next நெக்ஸ்டடா கவனி, லாஸ்ட்ல கவனி. நகத்தை போன்றது என் தோற்றம், நான் ஒரு மொட்டு. நகரத்து சாக்லேட்டின் நிறம்தான் எனக்கு. நறுமணம் மட்டுமன்று பல்வலி நிவாரணம் அளிக்கும் மருத்துவ குணமும் உண்டு. மறக்காமல் சொல்லுங்கள், நான் யார்? நோ நோ நோ, அது வந்து சாக்லேட் கலர்ல இருக்கும்டா. Very good, very good, very good. என்னது? கிராம்பு. கிராம்பு. கிளாப் பண்ணுங்க. அது பரவாயில்ல, அது முடிஞ்சிருச்சு.